Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சேலம் மாவட்டத்தில் டாஸ்மாக் பாரில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்த விவகாரம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மின்வாரிய ஊழியர் உட்பட 3 பேரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே அரசு டாஸ்மாக் பாரில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவி என்பவரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்ட போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயப்பாளையத்தைச் சேர்ந்த மின்வாரிய ஊழியரான ராஜா என்பவரிடம் இருந்து தான் கள்ளச்சாராயம் வாங்கியதாக அவர் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கச்சிராயப்பாளையத்திற்கு விரைந்த போலீசார் ராஜா வீட்டிற்கு சென்று சோதனை மேற்கொண்ட போது 10 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கேன் ஒன்றில் 8 லிட்டர் அளவிற்கு கள்ளச்சாராயம் இருந்தது தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து போலீசார் ராஜாவிடம் நடத்திய தீவிர விசாரணையில் தெங்கியாநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த பெரியசாமி என்பவரிடமிருந்து தான் கள்ளச்சாராயம் வாங்கி வந்ததாக அவர் கூறியிருக்கிறார். இந்நிலையில் பெரியசாமியை தேடி தெங்கியானந்தம் கிராமத்திற்கு போலீசார் சென்றபோது அவர் கல்வராயன் மலையில் உள்ள சின்ன திருப்பதி அருகே இருக்கக்கூடிய தெற்குப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கோவிந்தராஜ் நிலத்திற்கு சென்றிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதையடுத்து தெற்குப்பட்டி பகுதிக்கு விரைந்த போலீசார் கோவிந்தராஜ் நிலத்திற்கு சென்றபோது அங்கு கோவிந்தராஜ் மற்றும் பெரியசாமி ஆகிய இருவரும் இருந்தது தெரிய வந்திருக்கிறது. அப்போது போலீசாரை பார்த்ததும் பதறிப்போன அவர்கள் இருவரும் அங்கிருந்து தப்பித்து ஓட விரட்டிச் சென்ற போலீசார் அவர்களை மடக்கி பிடித்துள்ளனர். மேலும் கோவிந்தராஜ் மரவள்ளி கிழங்கு பயிரிட்டுள்ள தனது நிலத்தில் கள்ளத்தனமாக கள்ளச்சாராயம் காய்ச்சியது தெரிய வந்ததைத் தொடர்ந்து அங்கிருந்து 55 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 டியூப்களில் 110 லிட்டர் கள்ளச்சாராயத்தையும் சாராயம் காய்ச்சுவதற்கு பயன்படுத்தக்கூடிய 120 கிலோ வெல்லத்தையும் 110 கிலோ சர்க்கரையும் ஒரு நாட்டு துப்பாக்கியையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து ராஜா, பெரியசாமி, கோவிந்தராஜ் ஆகிய மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களை கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருக்கின்றனர்.